மரமின்றி மனிதனில்லை உலகத்தில் என்பதை முதலில் எல்லா மனிதர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் மட்டுமில்லை, எந்த உயிருமே மரங்களின்றி வாழ முடியாது என்ற தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் வீடுகளில் கோடகாலத்தில் ஒரு மினி தோட்டத்தை செய்து பழகுங்கள். முதியவர்களுக்கு தான் இது முக்கியமான கருத்து. இளையவர்களுக்கு பெரும்பாலும் நேரம் கிடையாது, அவர்கள் ஓடி ஓடி திரிவார்கள். இருந்தாலும் நீங்கள் செய்யும்போது அவர்களும் வந்து உங்களோடு உதவி செய்யும்போது அது ஒரு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த பூக்கன்றுகளை வையுங்கள் மரங்களுக்கு முன்னே. அதாவது பூக்கன்றுகள் மரங்களை அழித்து போட்டு பார்க்கிங்கை பார்க்கிங் லோட்டை கொங்கிரீட்டால் போட்டு வைக்காதீங்கள். பார்க்கிங் லோட் வேணும் தான். பார்க்கிங் டிரைவேக்கு தாரை போட்டு மரங்களை வெட்டி போட்டு பல பேர் வச்சிருக்கிறார்கள். அதெல்லாம் உண்மையில் கட்டிட காடுகளுக்குள்ளே வாழ்கிற மாதிரி மரங்களும் பக்கத்தில் சுற்றுவர இருந்தால் தான் மனுஷருக்கு அது ஒரு மகிழ்ச்சியையும் காற்றையும் தூய்மையாக தூய்மையாக்கி தரும் என்பதை அனைவரும் மரங்களை வளர்த்து பழகுங்கள். மரமின்றி மனிதன் இல்லை. எனவே மரங்களை வளர்க்கும்போது அது ஒரு மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வாரம் நான் நினைக்கிறேன் இந்த மரங்களெல்லாம் சாய்க்க தொடங்கிடும். பாருங்கள் எப்படி இது கொடி கட்ட போகிறோம். சரி, நன்றி, மீண்டும் சந்திப்போம். கோடை காலத்தில் முதியவர்கள், வயது போனவர்கள் வீடுகளில் முடங்கி கிடப்பதை விடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வீட்டுக்கு பின்னாலேயோ அல்லது பக்கத்திலேயோ ஒரு மினி தோட்டம் ஒன்றை செய்ய பாருங்கள். வருட வருடம் உங்களால் முடிந்தவரை அப்படி செய்யும்போது உங்கள் மனதிற்கும் உடல் உடலுக்கும் வாருங்கள். இங்கே நாங்கள் எப்படி ஒரு மினி தோட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் தக்காளி, மற்றது பாருங்கள் எத்தனை விதமான பயிர்கள் வைத்திருக்கிறோம். தக்காளி, பைத்தங்காய் பைத்தங்காய் இருக்கிறது. இங்கே பாருங்கள், கத்தரி கண்டு, மிளகாய் கண்டு, தக்காளி கண்டு, இதே மாதிரி இதுக்கெல்லாம் நாங்கள் இப்படி எழும்பி தண்ணி அடித்து இது பாருங்கள் பாவல் கண்டு என்ன மாதிரி வளர்ந்துன்னு இருக்குது. பாவல் கண்டு பாருங்கள், கத்தரி மிளகாய் கண்டுகள் எப்படி வளர்ந்திருக்கிறது என்பதை பாருங்கள். இதை இவற்றையெல்லாம் போது கூட ஒரு விலங்குகளை விட நாங்கள் பயிர்களோடு பேசி பழக வேண்டும். பயிர்களோடு பேசும்போது அது மனதுக்கு மட்டுமல்ல, எங்களுடைய சு சுற்றாடலுக்கும் ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலையை தரும் என்பதில் இந்த மரங்களோடு பயிர்களோடு பேசி பழகுங்கள். அதுதான் வாழ்க்கைக்கு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. நாங்கள் இங்கே நிறைய பயிர்களை வைத்திருக்கிறோம். பாருங்கள், தக்காளி பாருங்கள், இந்த இது என்ன ஒரு இந்த பூசணிக்காய் மாதிரி பூசணி மரம், கத்தரி மரம், தக்காளி மரம், மிளகா மரம், பாவல் கண்டு அப்படி கொழுந்து மாதிரி வளர்ந்து கொண்டிருக்கு. பாருங்கள், இங்கே கத்தரி, பாவல் கண்டு இதெல்லாம் தண்ணி அடித்து கொண்டிருக்கோம். இவர் பாவல் கண்டு இதெல்லாம் நாங்கள் தடி குத்தி எல்லாம் கட்டி கட்டி விட அது மேலே படர்ந்து நிறைய காய்கள் எல்லாம் காய்க்கும். இங்கே கத்தரி, தக்காளி, இப்படி நிறைய மரங்கள். அதுவே இதே மாதிரி வீட்டுக்கு பின்னாலும் மரங்கள் வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்கள், இது வீட்டுக்கு பக்கத்தில் இதில் சைட் இந்த பைத்தங்காய் மரம் பாருங்கள், என்ன விதமாக எல்லாம் வளர்ந்திருக்கிறது. எனவே அன்பர்களை, வயது போனவர்கள் உங்கள் வயது போன காலத்தில் ஓய்வாக இருக்கும்போது பயிர்களோடு பேசி பழகுங்கள், வீட்டில் தோட்டம் செய்து பழகுங்கள். அது உங்கள் உடம்பு உங்களுக்கு தோட்டம் செய்வதற்கு பெரிய அனுபவம் தேவையில்லை. மரத்தை வச்சுட்டு அதுக்குரிய பசர்களை போட்டு தண்ணி அடித்து அவற்றை பார்த்து அவற்றை ஒழுங்காக வளர்த்தெடுக்கும்போது அதில் உள்ள சந்தோஷம், நாங்கள் விலங்குகளுக்கு மட்டும் மனிதர்களோடு மட்டும் சந்தோஷமாக இருப்பதென்று அல்ல, இந்த பயிர்களோடு நாங்கள் பேசி பழகி சந்தோஷமாக இருக்கும்போது பாருங்கள், பூக்கன்றுகள் எல்லாம் அப்படி பூக்கன்றுகள் இவற்றையெல்லாம் வளர்க்கும்போது ஒரு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். சரியா? ரைட். ஆனால் வீட்டுக்கு முன்னே கனடிய பிளாக் கட்டியிருக்கிறோம். எப்படி மரங்கள். சரி, மேடம், அங்கே நாங்கள் வீட்டின் பின்பக்கத்துக்கு போக போகிறோம். அங்கே எப்படி மரங்கள் வைக்கப்பட்டிருக்கு கண்டு பார்க்க போகிறோம். நன்றி. இதோ வீட்டு தோட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வீட்டு தோட்டத்தில் பல வகையான மரக்கறி வகைகளை பயன் தரக்கூடிய மரங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றில் ஒவ்வொரு மரமாக உங்களுக்கு மீண்டும் காட்ட இருக்கிறேன். இது தக்காளி மரம், மற்றது மிளகாய் மரம், பைத்தங்காய் மரம், அவரை, பைத்தங்காய், மற்றது பாருங்கள் கத்தரி, மிளகாய், பாவல்காய் மரம் இருக்குது. பாவல்காய் அப்படி கொடி வளர்ந்து கொண்டிருக்கு பாருங்கள், இதெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கு. அதை விட பூசணி, இது பாருங்கள் பூசணி மரம் இப்போ வளருது. கத்தரி, மிளகாய், இப்படி பலவிதமான மரங்கள் இங்கே வளர்த்து கொண்டிருக்கோம். அதை பார்க்கும்போது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. சரியா? ரைட். அடுத்து இப்போ வீட்டுக்கு பின்ன நாங்கள் நான் அன்றைக்கு போன நட்ட மரங்களை பற்றி ஒரு மீண்டும் பார்க்க போகிறேன். அதையும் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். நன்றி. நான் உங்கள் நேசன் எஸ்டினா. நன்றி. மரமின்றி மனிதன் இல்லை உலகத்தில் என்பதை முதலில் எல்லா மனிதர்களும் புரிந்து கொள்ளலாம். மனிதன் மட்டுமில்லை, எந்த உயிருமே மரங்களின்றி வாழ முடியாது என்ற தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் வீடுகளில் கோடகாலத்தில் ஒரு மினி தோட்டத்தை செய்து பழகுங்கள். முதியவர்களுக்கு தான் இது முக்கியமான கருத்து. இளையவர்களுக்கு பெரும்பாலும் நேரம் கிடையாது, அவர்கள் ஓடி ஓடி திரிவார்கள். இருந்தாலும் நீங்கள் செய்யும்போது அவர்களும் வந்து உங்களோடு உதவி செய்யும்போது அது ஒரு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த பூக்கன்றுகளை வையுங்கள் மரங்களுக்கு முன்னே. அதாவது பூக்கன்றுகள் மரங்களை அழித்து போட்டு பார்க்கிங்கை பார்க்கிங் லோட்டை கான்கிரீட்டால் போட்டு வைக்காதீங்கள். பார்க்கிங் லோட் வேணும் தான். பார்க்கிங் டிரைவேக்கு தாரை போட்டு மரங்களை வெட்டி போட்டு பல பேர் வச்சிருக்கிறார்கள். அதெல்லாம் உண்மையில் அஹ், கட்டிட காடுகளுக்குள்ளே வாழ்கிற மாதிரி மரங்களும் பக்கத்தில் சுற்றி வர இருந்தால் தான் மனுஷருக்கு அது ஒரு மகிழ்ச்சியையும் அஹ், அஹ், காற்றையும் தூய்மையாக தூய்மையாக்கி தரும் என்பதை அனைவரும் அஹ், மரங்களை வளர்த்து பழகுங்கள். மரமின்றி மனிதன் இல்லை. எனவே மரங்களை வளர்க்கும் போது அது ஒரு மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வாரம் நான் நினைக்கிறேன் இந்த மரங்களெல்லாம் ஆ, சாய்க்க தொடங்கிடும். பாருங்கள் எப்படி இது கொடி கட்ட போகிறோம். சரி, நன்றி, மீண்டும் சந்திப்போம். வீட்டுக்கு பின்னால் இப்போது பாருங்கள் ஆப்பிள் மரம் நிற்கின்றது. அதை விட இங்கே இப்போது நான் புதுசாக ஒரு தோட்டம் வைத்திருக்கிறேன். அஹ், பின்னுக்கும் ஒரு தோட்டம். அந்த தோட்டத்து மரங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாவல்க இப்போ கொழுந்து விட்டு வளர்ந்து கொண்டு வருது. இது பின்னுக்கு வைக்கப்பட்ட மரங்கள். அஹ், இங்கே பாருங்கள் கத்தரிக்கண்டு இப்போ எல்லாம் ஆஹ், எல்லாம் வளர்ந்து வரையினம். இங்கே பாருங்கள் பாவல் கண்டுலாம் இப்போ கொழுந்து விட்டு வளருது. இப்போ கட்ட போகிறோம். மேலே வளர வளர இப்போ கட்டி விட போகிறோம். கட்டி விட இன்னொரு கொஞ்ச நாளில் இந்த வேலியில் அப்படியே அப்போ பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். அதே மாதிரி இங்கே ப.